Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். அதாவது கரெக்டான ஒரு சிக்னல் கிடைக்கல அப்படின்னா ஃப்ளைட் வந்து வானத்திலே வந்து வட்டம் அடிச்சிட்டு இருக்கும். அந்த மாதிரி தான் இப்போ நம்ம மார்க்கெட்டுக்கு வந்து ஒரு கரெக்டான சிக்னல் வந்து கிடைக்கல. ஒரு ரேஞ்ச் போனாவே வந்து சைட்வேஸ் மூமெண்ட்லேயே மூமெண்ட் ஆகிட்டு இருக்கு. மேலேயும் போக முடியல, கீழேயும் வர முடியல. ஏன்னா அந்த மாதிரி என்ன ஒரு நியூஸ் இப்போ வந்து நம்ம market வந்து எதிர்பார்த்துட்ருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்த வாரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா யூஎஸ்க்கும் இந்தியாவுக்கும் இருக்கக்கூடிய ரெசிப்ரோக்கல் டேக்ஸுக்கான ஒரு பேச்சுவார்த்தை வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் இந்த வாரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படியும் ஃபைனல் ஆகிடும். அடுத்தது ஜிஎஸ்டி கவுன்சிலிங் மீட்டிங் எல்லாமே இந்த வாரத்தில் இருக்குது. இது எல்லாமே இந்த வாரத்தில் இருக்கிறதுனால இதனுடைய சிக்னல் வந்து மார்க்கெட்டுக்கு எப்படி கிடைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி market வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மூமெண்ட் கொடுக்கும் அப்படின்னு நம்ம வந்து எல்லாருமே எதிர்பார்க்குறோம். முதலீட்டாளர்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதனால தான் market வந்து ஒரு வட்டத்துக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கிற மாதிரி இப்போ நம்ம market வந்து சுற்றிட்டு இருக்கு. இப்போ இந்த நியூஸ்லாம் எப்படி வருது என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வாரத்தில் நிஃப்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ், கீழே வரும்போது சப்போர்ட்லாம் எங்கே ஆக்ட் ஆகும், பை அபோவ் செல் பிலோ, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய 15 மினிட் சார்ட்டு. இது வாரத்தின் கடைசி நாளான வெள்ளிக்கிழமைக்கான வந்து ஒரு மூமெண்ட்டு தான் இந்த மூமெண்ட். ஏன்னா market வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பாசிட்டிவாக தான் ஓப்பன் ஆனது. பாசிட்டிவாக ஓப்பன் ஆனாலும் மார்க்கெட்டால் மேலே போக முடியலை. திரும்ப அந்த எங்கேருந்து பிரேக் அவுட் கொடுத்துச்சு, அதாவது 25,320லேருந்து ஒரு பிரேக் அவுட் கொடுத்தது. 25,330 வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா லோ வந்திருக்கு வெள்ளிக்கிழமை. வந்துட்டு அங்கேருந்து market வந்து ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்து ஓரளவுக்கு ரீஷூட் அப் ஆகி திரும்ப 25,500க்கு மேலே க்ளோஸ் ஆக முடியல. 25,460ல் வந்து பார்த்திங்க அப்படின்னா க்ளோசிங் வச்சுருக்கு. 25,461ல் க்ளோஸ் வச்சுருக்கு. ப்ளஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு 55 பாயிண்ட் வந்து அதிகரிச்சிருக்கு. இந்த க்ளோசிங்கில் இருந்து வாரத்தின் முதல் நாளான திங்கட்கிழமை சப்போர்ட் மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ் வந்து எங்கே ஆக்ட் ஆகும், கீழே வரும்போது சப்போர்ட் எங்கே ஆக்ட் ஆகும். ஏன்னா மோஸ்ட்லி வந்து பார்த்திங்க அப்படின்னா market இந்த பார்த்தீங்கன்னா மேலே போகுது அப்படின்னா 25,500 வந்து அது வரைக்கும் போகுது. அப்புறம் 550 ரீச் ஆகுது, அப்புறம் 600 போகுது. அங்கேருந்து போனோடனே திரும்ப கீழே தான் market வந்து செல்லிங் ஆகுது. திரும்ப கீழே வந்துச்சு அப்படின்னா திரும்ப அதே 400 ரேஞ்சு, அதே 300 ரேஞ்சு, இந்த மாதிரி தான் market வந்து வந்துட்டு போயிட்டு இருக்கிறதுனால திரும்ப இங்கேருந்து மேலே போகும்போது எப்படின்னு ரெசிஸ்டன்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 25,500 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆகும். அடுத்தது பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா 25,600 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆகும். அதையும் பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா 25,680 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆகவும் இருக்கும். இதெல்லாம் மேலே போகிறதுக்கான ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட். அதே மாதிரி கீழே வரும்போது சப்போர்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மேஜராக வந்து பார்த்திங்க அப்படின்னா 25,320 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட் ஆகும். அதை உடைச்சது அப்படின்னா 25,200 வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்குது. அதையும் உடைச்சது அப்படின்னா 25,120 வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்குது. இது வந்து கீழே டவுன் சைடுக்கான வந்து ஒரு சப்போர்ட் ஜோன். இப்போ market வந்து பார்த்திங்க அப்படின்னா திங்கக்கிழமை இன்ட்ராடேவுக்கான levels buy above sell below அப்படி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஏன்னா market வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 330 வரைக்கும் கீழே லோ வச்சிருக்கு. லோ வச்சுட்டு இங்கேருந்து market வந்து மேலே 400 மேலே 450க்கு மேலே தான் க்ளோசிங் ஆகிருக்கு. 500க்கு மேலே க்ளோஸ் ஆகலை. லாஸ்ட் மட்டும் பார்த்திங்க, லாஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவர் மட்டும் நல்லா வந்து பையிங் நடந்திருக்கு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். இப்போ இந்த மண்டே எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க, பையிங் அபோவ் வந்து பார்த்தோம் அப்படின்னா 25,500, 25,500க்கு மேலே market வந்து சஸ்டெயினாக இருக்குது. அதாவது இந்த லெவலுக்கு மேலே market சஸ்டெயினாக இருக்குங்கிற பட்சத்தில் அடுத்தது வந்து 550 போகும். அதையும் உடச்சிது அப்படின்னா 600 வந்து ஒரு லெவல் 600 வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. மேஜராக மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 600 ரேஞ்ச் வந்தாவே திரும்ப வந்து செல்லிங் ஆகுது. நல்ல பையிங் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த 600க்கு மேலே market வந்து சஸ்டெயின் ஆகணும். நல்ல பையிங் வந்திருக்கு அப்படின்னா இந்த 600க்கு மேலே market நல்லா க்ளோஸ் வச்சுது அப்படின்னா திரும்ப அந்த ஆல் டைம் ஹை போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா market திரும்ப கீழே வரும்போது சப்போர்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே கீழே இந்த 500 ரேஞ்சில் சப்போர்ட் எடுக்கும். அதேமாதிரி இந்த க்ளோசிங் லெவல்லேருந்து நாளைக்கான intraday திங்கக்கிழமைக்கான intraday levels buy above sell below வந்து பார்த்தோம் அப்படின்னா எந்த லெவல்ஸ் அப்படிங்க எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கன்னா 25,300 கீழே உடச்சி market வந்து சஸ்டெயின் ஆகும் பட்சத்தில், அதாவது இந்த லோ வந்து உடச்சி market வந்து சஸ்டெயின் ஆனால் தான் நல்ல செல்லிங் வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இல்லை market வந்து ஒரு ரேஞ்சு போனால் தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மேலே வரும்போது 600 வந்து ஸ்டாப் லாஸாக வச்சுக்கிட்டு நம்ம செல் போகலாம். கீழே வரும்போது 300 ஸ்டாப் லாஸாக வச்சுக்கிட்டு நம்ம வந்து பை எடுக்கலாம். இந்த மாதிரி market வந்து ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட் எடுக்கிறதுனால இந்த ஒரு டெக்னிக்கில் நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்ட்ராடேவுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். நல்ல பையிங் அப்படின்னா 25,600 பிரேக் அவுட் ஆகணும். நல்ல செல்லிங் அப்படின்னா 25,500 பிரேக் அவுட் ஆகணும். இடையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ராவல் ஆகுது அப்படின்னா மேலே ஸ்டாப் லாஸ் வச்சுட்டு செல்லிங்கு, கீழே ஸ்டாப் லாஸ் வச்சுட்டு பையிங், இந்த மாதிரி ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட்டும் இருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வாரத்திற்கான நிஃப்டினுடைய லெவல்ஸ். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.